சினிமாவில் எதற்காக வந்தார்களோ அந்த தொழிலை மட்டும் செய்து வந்தாலே ஜெயிப்பது நிச்சயம். செல்லமே படத்தில் அறிமுகமாகி நடிகராக நடித்துக் கொண்டு இருந்தவரை விஷாலின் சினிமா வாழ்க்கை நன்றாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. எப்போது சொந்தமாக திரைப்படங்களை தயாரிக்க ஆரம்பித்தாரோ அப்போது முதல் கந்துவட்டிக்காரர்களின் கண்காணிப்பிலேயே இப்போது வரை வாழ்ந்து வருகிறார் விஷால். ஆரம்பத்தில் ARYA வும் நடிப்பதை மட்டுமே கண்ணும் கருத்துமாக கவனித்து வந்தார். பெரும்பாலான நடிகர்கள் ஒரு படத்தில் ஒப்பந்தமான பிறகு அந்த படத்திற்கான டப்பிங் பேசி கொடுப்பதற்கு முன்பே சம்பளமாக பேசிய மொத்த தொகையும் செட்டில் செய்ய சொல்வார்கள். ஒருவேளை தயாரிப்பாளர்கள் பணத்தை தராவிட்டால் டப்பிங் பேசுவதற்கு வரவே மாட்டார்கள். அதுபோல ARYA வை ஒப்பந்தம் செய்த ஒரு சில தயாரிப்பாளர்கள் பேசிய சம்பளத்தை தர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு கைவிரித்திருக்கிறார்கள். அப்போதெல்லாம் கரார் காட்டாமல் பல படங்களுக்கு பணமே வாங்காமல் டப்பிங் பேசி கொடுத்திருக்கிறார் ARYA. மீகாமன் படத்தை தயாரித்த ஜபக் அந்த படத்தை வெளியிட பணம் இல்லாமல் தவித்த போது பைனான்சியர் ஒருவரிடம் சொந்தமாக பணம் வாங்கி கொடுத்து ரிலீஸ் செய்ய உதவினார். ARYA சொந்தமாக படங்களை தயாரிக்க ஆரம்பித்த பிறகு பெரும் சிக்கலில் சிக்கிக் கொண்டார். எதிர்பார்த்த அளவு SETTAI திரைப்படம் ஜெயிக்காததால் சிரமத்திற்கு ஆளானார். இப்போது சொந்தமாக KADAMBAN படத்தை தயாரித்து அந்த பட கேரக்டருக்காக HOME WORK செய்து உடல் எடையை கூட்டி சிரமப்பட்டு நடித்தார். அந்த படம் பெரிதாக பிசினஸ் ஆகாததால் படத்தை ரிலீஸ் செய்ய முடியாமல் தவித்தார். அப்போது ஒரு பிரபல தயாரிப்பாளர் ரிலீஸ் செய்ய முன்வந்தார். உங்களோட KADAMBAN ஜெயிச்சிட்டா ஓகே, தோத்து போயிட்டா என்ன பண்றது? முன்கூட்டியே உங்க அண்ணா நகர் வீட்டை என் பேர்ல எழுதி கொடுத்தா நானே KADAMBAN படத்தை ரிலீஸ் செய்யறேன் என்று சொல்ல வேறு வழி இல்லாமல் அந்த தயாரிப்பாளரிடம் தன்னுடைய அண்ணா நகர் வீட்டை முதலில் எழுதி கொடுத்தார். KADAMBAN வணிக ரீதியாக வெற்றி பெறாததால் இப்போது அந்த தயாரிப்பாளரிடமே அண்ணா நகர் வீட்டை விற்றுவிட்டார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள SUDA SUDA சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.